கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரம் அலங்காரமான கிரீடமும் கர்த்தருடைய கையில்.
அல்லேலூயா.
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 கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதத்திலும் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுப்பார். இந்த ஒன்பதாவது மாசத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும்
கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய்.
தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பார். கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம், அலங்கரிக்கப்பட்ட ஒரு கிரீடம். யாருடைய கரத்தில், யாருடைய கையில்? நாம் கர்த்தருடைய கையில் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் நாம் காணப்படுகிறோம். அல்லேலூயா. இது எவ்வளவு பெரிதான ஒரு மேன்மை.
அல்லேலூயா.
நம்ம சாதாரண ஒரு மனிதர்கள், நம் மனிதர்களால் தகப்பன் மூலமாய், தாய் மூலமாய், உற்றார் உறவுகள் மூலமாய், நண்பர்கள் மூலமாய் நாம் புறக்கணிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனைவி நம்மளை பார்த்து புறக்கணிக்கிறார்கள், கணவன் நம்மளை பார்த்து புறக்கணிக்கிறான், பெற்ற ஒரு தகப்பன் நம்மளை தள்ளி விடுகிறார்கள், தாய் நம்மளை மறந்து விடுகிறார்கள். இப்படி நம்ம நண்பர்கள், நம்பின சகோதர சகோதரிகள் மூலமாய் நம் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிறோம். வெறுக்கப்பட்ட சூழ்நிலையிலே, வேண்டாம் என்று புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையிலே, தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் காணப்படுகிறோம். அப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய கையில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கிரீடமாய் காணப்படுகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜீவனுள்ள தேவனை, இயேசு கிறிஸ்துவை நம்முடைய தெய்வமாய் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னுடைய தெய்வம், நான் ஆராதிக்கிறவர், நான் நம்புகிறவர் என்று சொல்லி நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் அவர்தான். அவரை இல்லாமல் வேறு ஒரு தெய்வம் எனக்கு இல்லை. அவர் என் இரட்சகர், அவர் என் மீட்பர், எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர் என்பதை நாம் உணர்ந்து அவரை அறிந்து அவரை தொழுது கொள்ளும் பொழுது நாம் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் அவருடைய கரத்திலே காணப்படுகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதர்களுடைய அன்பு மாறிவிடும், உறவுகளுடைய அன்பெல்லாம் மாறிவிடும். இந்த கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து விடும். நல்லோரை பகைப்பார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்பினவர்கள் எல்லாம் நம்மை வெறுத்து விடுவார்கள். துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் என்று சொல்வார்கள். துன்மார்க்கனை பார்த்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா நீதிமானை பார்த்து அவர்கள் துன்மார்க்கன் என்று சொல்லுவார்கள். நன்றாய் கவனிக்கணும். நீதிமானை பார்த்து துன்மார்க்கன் என்று, துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் என்று சொல்லும்போது உங்களுக்கு ஐயோ. கர்த்தருடைய பிள்ளைகளை கவனமாய் இருக்கணும், கவனிக்க கவனமாய் இருக்கணும்.
ஒரு துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் என்று சொல்லிடக்கூடாது. அவனை உயர்த்தி பேசுவதிலோ புகழ்ந்து பேசுவதனாலே நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அப்படி உயர்த்தி துன்மார்க்கனை பார்த்து உயர்த்தி புகழ்ந்து நாம் பேசும்போது உனக்கு ஐயோ. எந்த நேரத்தில் எந்த ஆபத்து வரும் என்று சொல்ல முடியாது. அந்த வீட்டில் ஐயோ என்று சத்தம் கேட்கும். நீதிமானை பார்த்து துன்மார்க்கன் என்று சொன்னால் உனக்கு ஐயோ. கர்த்தருக்கு பிரியமாய், கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாய், கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து இவன் ஒரு துன்மார்க்கன், இவன் ஒரு பொய்யன் என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி காணப்படுகிறோம்? நம் குடும்பத்திற்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளிலே மிக கவனமாய் இருக்கணும், மிக கவனமாய் இருக்கணும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் பக்தி உள்ளவர்கள், யார் அநியாயக்காரர்கள் என்று நாம் வகையறுக்க கவனிக்க வேண்டும். மனுஷனை பிரியப்படுத்துவதற்காக அவன் கெட்டவனாய் இருந்தாலும் அவனோடு கூட இணைந்து செயல்படக்கூடாது. அல்லேலூயா. ஞானியோடு சஞ்சரிக்கிறவன் தான் ஞானம் அடைய முடியும். மூடருக்கு தோழனாகிறவன் நாசம் அடைவான். நாம் யாரோடு கூட சஞ்சரிக்கிறோம், நாம் யாரோடு கூட இணைந்திருக்கிறோம், யாரோடு கூட ஐக்கியமாக இருக்கிறோம் என்பதிலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் கர்த்தரோடு கூட பக்தி வைராக்கியமாக இருக்கிறோம். இன்னும் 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 கிறிஸ்து இயேசுக்குள்ள வளர்ச்சி அடைகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஜெபிக்கிறவர்களாய், வேதத்தை வாசிக்கிறவர்களாய் அநேகருக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை சபையிலே கூடி வர வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, யாருடைய இருதயத்தையும் புண்படுத்தக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு மனிதனை கூட நாம் துன்பப்படுத்தக்கூடாது. ஒரு மனிதனுடைய இருதயத்தை கூட காயப்படுத்தக்கூடாது. அல்லேலூயா. தேவையில்லாத வார்த்தைகளை பேசவும் கூடாது. மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு கணக்கு உண்டு. அதனால் பேசுகிற விஷயத்தில் கூட மிக கவனமாய் இருக்க வேண்டும். நாம் அப்படி ஒரு கவனம் உள்ளவர்களாய், கர்த்தருக்கு ஒரு பிரியம் உள்ளவர்களாய் இருக்கும்போது அவருடைய கரத்திலே நாம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கிரீடமாய் காணப்படுகிறோம். அல்லேலூயா. யோபு கர்த்தருடைய கையிலே அவர் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் காணப்பட்டார். யோபு வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து விட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அல்லேலூயா. நமக்கு ஒரு பரீட்சைகள் வரும். கர்த்தருக்குள்ளே கொஞ்ச நாள் நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தா போய்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் ஆன பிறகு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது எப்பேற்பட்ட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. பயங்கர விதமான பிரச்சனை இருக்கும். அல்லேலூயா. பொண்ணை தங்கத்தை போட்டு அக்கினியில் என்ன பண்ணுவாங்க? உருக்குவாங்க. அல்லேலூயா. அப்பேற்பட்ட சோதனை கூட இருக்கும். சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற சோதனை அது எப்பேற்பட்ட இழப்புகள் கூட இருக்கும். பண இழப்பு, பொருள் இழப்பு, உயிரிழப்புகள், பல இழப்புகளை நாம் சந்திப்போம். ஆனா எந்த விதமாக யோபு தன் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்தார். ஒட்டகங்கள், ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரர்கள், பிள்ளைகள், வீடு வாசல் எல்லாவற்றையும் இழந்தார். அது மட்டும் இல்லை, தன் சரீரத்துக்கிற சுகத்தையும் இழந்தார். அல்லேலூயா.
இன்னும் உத்தமத்தில் உறுதியாக இருக்கிறாயா? தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று தன்னுடைய மனைவி மூலமாய் நிந்திக்கப்படுகிறார். கவனிங்கம்மா, தன் மனைவி மூலமா நிந்திக்கப்படுகிறார். நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா? எவ்வளவு கவனமா இருந்தார் பாரு. அவர் கர்த்தருடைய கையிலே அலங்கரிக்கப்பட்ட கிரீடம், அலங்கரிக்கப்பட்ட கிரீடம். அவர் சொல்லுகிறார், நான் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா? கர்த்தர் தான் கொடுத்தார் இவ்வளவு செல்வாக்கையும், கர்த்தர் எடுத்தார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய கையில் அலங்கரிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இழப்புகள் வந்தாலும் கர்த்தரை குறை சொல்லக்கூடாது, முறுமுறுக்க கூடாது. ஆறு லட்சம் புருஷர்களை எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து தேவன் கொண்டு வரார் வனாந்தரத்துல. யார் உத்தமமா? ஆறு லட்சம் என்னை உத்தமமாய் பின்பற்றி வந்தவர்கள் யார்? இரண்டு மனிதர்கள், காலேபும் யோசுவாவும் என்னை உத்தமமாய் பின்பற்றி வந்தார்கள். உத்தமமாய் பின்பற்றிய காரணம் என்ன? அவர்கள் முறுமுறுக்கவில்லை, அவர்கள் குறை சொல்லவில்லை, அவர்கள் பின்வாங்கி போகவில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
பலவானை பார்த்து பயப்படவில்லை, ஏனாக்கியர் பார்த்து பயப்படல. யாரை பார்த்தா இந்த மனத கர்த்தர் நம் பக்கத்தில் இருந்தால் நம் பட்சத்தில் இந்த தேசத்தை எளிதாய் சுதந்திரத்துக்கு எப்பேற்பட்டவனாலும் நம்மளால் வீழ்த்த முடியும். மன தைரியம், இயேசுவுக்குள் நல்ல ஒரு விசுவாசம் அவர்களுக்குள் இருந்தது.